Hello everyone, I'm Raj. Welcome to our channel. உயிருலகம் அப்படின்ற பாடத்தை நம்ம பார்த்துட்டு வரோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் உயிரினங்களின் பொது பண்புகள், உயிருலகின் பல்வகை தன்மையை பற்றிலாம் நம்ம தெளிவாக அப்லோட் பண்ணியாச்சு. அதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வகைப்பாட்டு பிரிவுகள்னால் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, முதல்ல வகைப்பாட்டு பிரிவுகள்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் வகைப்பாட்டியல்னா என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வகைப்பாட்டியலில் ஒரு நான்கு படிநிலைகள் இருக்குது. ஸோ அந்த நான்கு படிநிலைகள் என்ன? பண்பறிதல், அடையாளம் காணுதல், வகைப்பாடு, பெயரிடுதல். இந்த மாதிரி நான்கு படிநிலைகள் இருக்குது. இதை நாலுத்தையும் சேர்த்து தான் நம்ம வகைப்பாட்டியல் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த வகைப்பாட்டியல் இருக்கிறதால தான் உயிரினங்களை பற்றி படிக்கிறதும் புதுசாக கண்டுபிடிக்கிறதும் நமக்கு ரொம்பவுமே எளிமையாக இருக்குது. சரிங்களா? சரி, அப்படியாப்பட்ட வகைப்பாட்டியலில் மூணாவது படிநிலை என்னது? வகைப்பாடு. ஸோ அந்த வகைப்பாடு அப்படின்றது வந்து ஒரே ஒரு படிநிலை கிடையாது. இப்போ ஒரு உயிரினத்தை நம்ம கண்டுபிடிக்கிறோம், அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வகைப்பாடு செய்கிறோம் அப்படின்னா கீழே வந்து ஒரே ஒரு குழு இருக்காது, அதில் போயிட்டு அப்படியே நம்ம வச்சுட்டு வகைப்பாடு செய்கிறதுக்கு பல வகையான குழுக்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, இப்போ வகைப்பாட்டு பிரிவுகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது நீங்கள் ஒரு உயிரினத்தை வகைப்பாடு செய்யணும் அப்படின்னா அதுக்கு கீழே என்னென்ன மாதிரியான பிரிவுகள் இருக்குது, எத்தனை குழுக்கள் இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து பார்த்தோன்னா இந்த வகைப்பாட்டு பிரிவுகள் மொத்த குழுக்கள் எத்தனை இருக்குது அப்படின்னா ஒரு ஏழு இருக்குது. இதை நீங்கள் தெளிவாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. இதை தவிர இன்னும் ஒரு சில குழுக்கள்லாம் இருக்குது, அது அந்த அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டாம். மொத்தமாக இந்த ஏழு இருக்குது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் எப்படி இதை வந்து எழுதணும் எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. சரி, அப்போ வகைப்பாட்டு பிரிவுகள் மொத்தம் வந்து ஏழு வகைப்பாட்டு பிரிவுகள் இருக்குது. அதோடைய ஒவ்வொரு பெயரும் என்ன அப்படின்றத கொடுத்துருக்கா. முதல்ல வந்து உலகம், அதுக்கு அடுத்து வந்து தொகுதி அல்லது பிரிவு, வகுப்பு, வரிசை, குடும்பம், பேரினம், சிற்றினம். இந்த மாதிரி மொத்தம் ஏழு வகைப்பாட்டு பிரிவுகள் இருக்கு. இந்த வகைப்பாட்டு பிரிவுகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா வகைப்பாட்டு படிநிலைகள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒரு படிநிலை கீழே எதுக்கு அடுத்து எது வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டராக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இது இந்த ஆர்டர் எப்போவுமே வந்து மாறாது. சரிங்களா? இதை வந்து நம்ம மாற்றிலாம் வந்து எழுதக்கூடாது. ஸோ அப்போ வகைப்பாட்டு பிரிவுகள் அப்படின்றது இந்த வரிசையில் தான் நம்ம எப்போவுமே எழுதணும் அப்படின்றத நீங்கள் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. முதல்ல உலகம், தொகுதி, வகுப்பு, வரிசை, குடும்பம், பேரினம், சிற்றினம். இந்த வரிசையில் தான் நம்ம எழுதணும். மொத்தம் ஏழு வகைப்பாட்டு பிரிவுகள் இருக்குது. அப்போ வகைப்பாடு என்பது ஒரு படிநிலை செயல்முறை அல்ல. இது வந்து ஒரே ஒரு படிநிலை மட்டும்தான் இருக்கும். அதில் போயிட்டு நம்ம உயிரினங்களில் வந்து வகைப்படுத்திட்டு வரலாம் அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா இதில் ஒவ்வொரு வகைப்பாட்டு பிரிவும் ஒன்று சேர்ந்து வகைப்பாட்டு படிநிலையை தோற்றுவிக்கின்றன.
இது ஒவ்வொன்றுமே என்ன அப்படின்னா வகைப்பாட்டு பிரிவு. இந்த வகைப்பாட்டு பிரிவுகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து வகைப்பாட்டு படிநிலையை வந்து தோற்றுவிக்குது. இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம வகைப்பாட்டு படிநிலை அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு படிநிலையும் அவற்றின் தரத்திற்கு ஏற்ப வரிசைப்படுத்தி இருக்கிறது. ஸோ ஒவ்வொன்றுமே அது தரத்திற்கு ஏற்ப நம்ம வரிசைப்படுத்தி இருக்கோம். இதை நம்ம மாற்றி மாற்றிலாம் எழுதக்கூடாது. இந்த வகுப்பை கொண்டு வந்து வரிசைக்கு கீழே நம்ம எழுதக்கூடாது. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம வந்து எழுதக்கூடாது. ஏன்னா இது ஒவ்வொரு படிநிலையும் நம்ம அதோடைய தரத்திற்கு ஏற்ப நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ அதனால் அதோடைய இடத்தெல்லாம் நம்ம மாற்றி மாற்றிலாம் எழுதக்கூடாது. சரிங்களா? நான் முன்னாடி சொன்ன ஒரு விஷயம்தான், அனைத்து வகைப்பாட்டு பிரிவுகளும் சேர்ந்து வகைப்பாட்டு படிநிலையை உருவாக்குகின்றன. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக நம்ம வகைப்பாட்டு படிநிலை அப்படின்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே வந்து என்னது? வகைப்பாட்டு பிரிவுகள். அப்போ வகைப்பாட்டு பிரிவுகள் மொத்தம் ஏழு இருக்குது. இந்த ஏழு வகைப்பாட்டு பிரிவுகளும் ஒன்று சேர்ந்து வகைப்பாட்டு படிநிலையை வந்து உருவாக்குது. சரிங்களா? ஒவ்வொரு வகைப்பாட்டு பிரிவும் வகைப்பாட்டிலின் ஒரு அலகாக குறிக்கிறது. ஒரு வகைப்பாட்டின் அலகு என்ன அப்படின்னு நேரடியாக வந்து கேள்வி வந்து கேட்பாங்க. வகைப்பாட்டின் அலகு என்ன அப்படின்னா இதில் இருக்கக்கூடியது எது வந்தாலும் நீங்கள் வந்து எழுதலாம். ஏன்னா சிற்றினம் அப்படின்றது ஒரு வகைப்பாட்டு அலகு, பேரினம் அப்படின்றது ஒரு வகைப்பாட்டு அலகு, குடும்பம், வரிசை, வகுப்பு, தொகுதி, உலகம் இது எல்லாமே வந்து ஒரு வகைப்பாட்டு அலகு தான். சரிங்களா? ஸோ அப்போ வகைப்பாட்டிலின் அலகு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இதில் இருக்கக்கூடியதை எது வேணாலும் நீங்கள் வந்து எழுதலாம். சரிங்களா? வகைப்பாட்டு பிரிவுகள் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே வந்து நம்ம வகைப்பாட்டின் அலகு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவோம். சரிங்களா? அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா டாக்ஸான். இந்த டாக்ஸான்னா என்ன அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். டாக்ஸான் அப்படின்றது என்னன்னா ஒரு குறிப்பிட்ட வகைப்பாட்டு பிரிவை ஆக்கிரமித்து கொண்டிருக்கும் உயிரினங்களின் குழுக்கள் டாக்ஸான்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இப்போ எடுத்துக்காட்டு இந்த இடத்துல வந்து ஒரு வகுப்பை எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஒரு வகுப்பு இருக்குது. இந்த வகுப்புக்கு கீழே வந்து நிறைய உயிரினங்கள் இருக்குது. அதுவும் வந்து அந்த உயிரினங்களையும் வந்து குழுக்களாக வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ அந்த உயிரினங்களுடைய ஒரு குழுக்களை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா டாக்ஸான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ வகைப்பாட்டு பிரிவுக்கு கீழே இருக்கக்கூடிய உயிரினங்களின் குழுக்களை நம்ம டாக்ஸான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எடுத்துக்காட்டு சொன்னால் உங்களுக்கு புரியும். இந்த வகுப்புக்கு கீழே ஓகேங்களா, இப்போ வந்து கார்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுதி இருக்குது, ஒரு பிரிவு இருக்குது. அது சாரி தொகுதி ஓகேங்களா, கார்டேட்ஸ் அப்படின்றது ஒரு தொகுதி. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகுப்பு வருது. இப்போ எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த இருக்க பாருங்கள், பாலூட்டிகள் அப்படின்றது ஒரு வகுப்பு. இந்த பாலூட்டிகள் அப்படின்ற வகுப்புக்கு கீழே வரக்கூடிய உயிரினங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா டாக்ஸான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ இந்த இடத்துல வகுப்பு அப்படின்றது வந்து பாலூட்டி, பாலூட்டிகள் அப்படின்றது ஒரு டாக்ஸான். ஓகேவா? ஸோ அப்போ டாக்ஸானா என்னன்னு தெரியுதா? அந்த டாக்ஸான் அப்படின்றது இந்த பாலூட்டிகளுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உயிரினங்களையும் சேர்த்து நம்ம டாக்ஸான் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? எடுத்துக்காட்டு பாலூட்டி. ஸோ பாலூட்டி அப்படின்றது வந்து ஒரு டாக்ஸான். ஏன்னா இதுக்கு கீழே வந்து நிறைய உயிரினங்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி பறவைகள், ஏவ்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது எல்லாமே வந்து என்னது, அது வந்து ஒரு தனி வகுப்பு தான். ஸோ அப்போ அந்த ஏவ்ஸ் அப்படின்றது கீழே நிறைய பறவைகள் வருது. அது எல்லாத்தையும் நம்ம ஒரு டாக்ஸான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ டாக்ஸான் அப்படின்றது வந்து ஏதேனும் ஒரு வகைப்பாட்டு பிரிவுக்கு கீழே இருக்கக்கூடிய உயிரினங்களின் குழுக்களை நம்ம டாக்ஸான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. டாக்ஸான்னா என்ன, வகைப்பாட்டு பிரிவுனா என்ன அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக புரியணும். வகைப்பாட்டு பிரிவுகள் மொத்தம் ஏழு தான் இருக்குது. இது எல்லாமே வந்து வகைப்பாட்டு பிரிவுகள். இந்த வகைப்பாட்டு பிரிவுகளுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழுக்களையுமே வந்து நம்ம டாக்ஸான் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சரி, அதே மாதிரி இப்போ தொகுதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொகுதி அப்படின்றது வந்து ஒரு வகைப்பாட்டு பிரிவு. இந்த தொகுதிக்கு கீழே வந்து கிட்டத்தட்ட பதினோரு குழுக்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு பதினோரு குழுக்களையும் அந்த ஒவ்வொரு பேரும் வந்து நம்ம என்ன சொல்லலாம், டாக்ஸான் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? வலைதசை புழுக்கள், உருளை புழுக்கள், கணுக்காலிகள், இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா டாக்ஸான். சரிங்களா? அப்போது ஒரு வகைப்பாட்டு பிரிவுக்கு கீழே இருக்கக்கூடிய விலங்குகளின் குழுக்களை நம்ம டாக்ஸான் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இதில் மொத்தம் வந்து ஏழு வகைப்பாட்டு பிரிவுகள் இருக்குது. இந்த ஒவ்வொரு வகைப்பாட்டு பிரிவுகளை பற்றி தான் இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம சிற்றினத்திலிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். சிற்றினம் சிற்றினம் அப்படின்றது வந்து இருக்கிறதுலே வந்து கீழே, அதாவது இந்த வகைப்பாட்டு படிநிலையிலே வந்து கடைசி பிரிவு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஸோ இதில் இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து பிரிச்சிருக்க மாட்டாங்க. சிற்றினம் அப்படின்றது தான் வந்து அதோடைய அந்த வகைப்பாட்டு பிரிவுகளுடைய படிநிலை, கடைசி படிநிலை அப்படின்றத கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இந்த சிற்றினம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடிப்படை ஒற்றுமைகளை கொண்ட தனி உயிரினங்களின் குழுக்கள். இது முதல்ல நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடிப்படை ஒற்றுமைகளை கொண்ட தனி உயிரினங்களின் குழுக்கள். ரெண்டாவது, இது வளமான சந்ததியை உருவாக்குவதற்கு இனப்பெருக்கம் செய்ய செய்யும் திறனை கொண்டது. இது ரெண்டாவது விஷயம். அப்போ சிற்றினங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடிப்படை ஒற்றுமைகளை கொண்ட தனி உயிரினங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எடுத்துக்காட்டு மனிதனை எடுத்துக்கலாம். ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் என்ன பெரிய வித்தியாசங்கள் இருக்க போகுது? ரொம்ப பெரிய வித்தியாசங்கள்லாம் இருக்காது. மிஞ்சி போனால் வந்து அவனுடைய உடல் உறுப்புகளையோ இல்லை அவனுடைய தோல், கண், ஹேர் இந்த மாதிரியான விஷயங்களை தான் வந்து சிறிய வேற்றுமைகள் இருக்குமோ தவிர மற்றபடி அவனுடைய உடல் உறுப்புகளோ இல்லை உள்ளமைப்போ இல்லையோ பெருசாக வந்து எந்த ஒரு மாறுபாடுமே வந்து இருக்காது. அப்போது ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் பெருசாக எந்த ஒரு வேறுபாடுமே கிடையாது. ஆனால் ஒற்றுமைகள் வந்து நிறைய இருக்குது. எனக்கு ரெண்டு கண் இருக்குது அப்படின்னா இன்னொரு மனுஷனுக்கு ரெண்டு கண்ணு தான் இருக்க போகுது. எனக்கு வந்து அஞ்சு விரல் இருக்குது அப்படின்னா இன்னொரு மனுஷனுக்கு அஞ்சு விரல் தான் இருக்க போகுது. அவனுக்கு அதிகமாகலாம் வந்து இருக்காது. ஸோ அப்போ அடிப்படை ஒற்றுமைகளை கொண்ட தனி உயிரினங்களின் குழுக்களை தான் நம்ம சிற்றினம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி சிற்றினங்களுக்கு இடையில வந்து இனப்பெருக்கம் செய்யும் திறன் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சிற்றினம் அதே இதில் இருக்கக்கூடிய இன்னொரு சிற்றினத்தோடு வந்து சேர்ந்து இனப்பெருக்கம் செய்யும் திறன் இருக்குது. இப்போ ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட வந்து சேர்ந்து இனப்பெருக்கம் வந்து செய்ய முடியும். சரிங்களா? அப்போ சிற்றினங்களுக்கு இடையில வந்து என்ன நடைபெறும்? இனப்பெருக்கம் நடைபெற்று சந்ததிகளை உருவாக்கக்கூடிய திறன் வந்து காணப்படுது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இதை நீங்கள் வந்து தெளிவாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சிற்றினம் அப்படின்றது வகைப்பாட்டியலின் அடிப்படை அலகு அப்படின்னு சொல்லுவாங்க. அடிப்படை அலகு அப்படின்றது சிற்றினம் மட்டும்தான். வகைப்பாட்டியலின் அடிப்படை அலகு என்னன்னு கேட்டாங்கன்னா அது சிற்றினம் மட்டும்தான். அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் கேட்பாங்க, வகைப்பாட்டியலின் அலகு என்ன அப்படின்னு கேட்பாங்க. வகைப்பாட்டியலின் அலகு என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இங்கே இருக்குல்ல, ஸோ இதில் எது வேணாலும் வந்து குறிப்பிடலாம். ஓகேவா? சிற்றினம், பேரினம், குடும்பம், வரிசை, வகுப்பு, தொகுதி, உலகம், இது எல்லாத்தையுமே நம்ம என்ன சொல்லுவோம்னா வகைப்பாட்டியோட வகைப்பாட்டோட அலகு அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அங்கே பாருங்க, ஒவ்வொரு வகைப்பாட்டு பிரிவும் வகைப்பாட்டியலின் ஒரு அலகாக குறிக்க குறிக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு வகைப்பாட்டு பிரிவுமே வந்து வகைப்பாட்டியலினோட அலகு. ஆனால் அடிப்படை அலகு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அது சிற்றினம் மட்டும்தான். ஸோ அப்போ சிற்றினம் மட்டும்தான் வகைப்பாட்டியலின் அடிப்படை அலகு. மற்ற எல்லாமே வந்து என்ன அப்படின்னா மற்ற எல்லா பிரிவுகளுமே வந்து வகைப்பாட்டியலோட அலகு அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ ஒரு சில சிற்றினங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா சிற்றினங்களை எப்பவுமே நம்ம உச்சரிக்கும் போது அந்த சிற்றின பெயரை மட்டும் நம்ம வந்து உச்சரிக்க மாட்டோம். எப்பவுமே இரு சொல் பெயரிடும் முறையில் வந்து பேரினம் மற்றும் சிற்றினத்தோட பெயர் சொல்லி தானே நம்ம வச்சிருப்போம். அப்போ அந்த ரெண்டு பெயரையும் வந்து சொல்லி தான் சிற்றினத்தோட பெயரை வந்து நம்ம அழைப்போம். இப்போ எடுத்துக்காட்டு மனிதன். மனிதனுடைய சிற்றினத்தோட பெயர் என்ன அப்படின்னா சேஃபியன்ஸ். அதனால் நம்ம சேஃபியன்ஸ் அப்படின்னு சொல்ல மாட்டோம், அவனுடைய பேரின பெயரையும் சேர்த்து தான் சொல்வோம். ஏன்னா இரு சொல் பெயரிடும் முறையில் வந்து நம்ம ரெண்டு சொல்லு கொடுத்து தான் பெயர் வச்சிருப்போம். அப்போ ஒரு பேர் அப்படின்றத அந்த ரெண்டு சொல்லையும் சேர்த்து தான் சொல்லணும். அப்போ ஹோமோ சேஃபியன்ஸ் அப்படின்றதான் மனிதனுடைய அறிவியல் பெயர், இல்லைன்னா உயிரியல் பெயர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து வீட்டு ஈ, ஈக்கு வந்து மஸ்கா டொமஸ்டிகா. டொமஸ்டிகா அப்படின்றது வந்து இந்த இடத்துல சிற்றினத்தோட பெயர், மஸ்கா அப்படின்றது பேரினத்தோட பெயர். இப்போ தாவரங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மா இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் மேஞ்சிபெரா இண்டிகா. இதில் இண்டிகா அப்படின்றது சிற்றினத்தோட பெயர். கோதுமையில் ட்ரிட்டிகம் ஏஸ்டிவம், இந்த ஏஸ்டிவம் அப்படின்றது சிற்றினத்தோட பெயர். அப்போ சிற்றினம் அப்படின்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சுதா? அடிப்படை ஒற்றுமைகளை கொண்ட உயிரினங்களின் குழுக்களை நம்ம சிற்றினம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிற்றினங்கள் வந்து இனப்பெருக்கம் செய்யும் திறன் கொண்டது. அண்ட் வகைப்பாட்டியலோட அடிப்படை அலகு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஆனால் ஒரு சில சிற்றினங்களை நம்ம பார்த்தோம், Homo sapiens, Musca domestica, Mangifera indica, Triticum aestivum. இந்த நேம்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டேபிள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுலேருந்து கேள்விகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்சிஆர்டி புக்கில் இருக்கக்கூடிய ஒரு டேபிள். சரிங்களா? இந்த டேபிள் இருக்கக்கூடியதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வகைப்பாட்டு பிரிவு என்ன அப்படின்னா பேரினம். சரி, நம்ம சிற்றினங்களை வந்து பார்த்தாச்சு. முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், சிற்றினங்களுக்கு இடையில வந்து ஒற்றுமை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டு நூற்றுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ஒற்றுமை இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து ஒற்றுமை இருக்கும். ஒரு மனுஷனுக்கு வந்து உருவம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இன்னொரு மனுஷனோட உருவமும் இருக்கும், வேற வேற மாதிரிலாம் இருக்காது. ஸோ அப்போ சிற்றினங்களுக்கு இடையில வந்து ஒற்றுமை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, சிற்றினைக்கு அடுத்து இருக்கக்கூடியது வந்து பேரினம். இப்போ பேரினம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நெருங்கிய தொடர்புடைய சிற்றினங்களின் குழுக்கள் பேரினம் என்று அழைக்கப்படுகிறது. நிறைய சிற்றினங்கள் ஒன்றா சேர்ந்து பேரினங்களை வந்து உருவாக்குது. சரிங்களா? இந்த இடத்துல வந்து இரு பேரினங்களை ஒப்பிடுகையில் பொதுவான பல பண்புகளை கொண்டு காணப்படுகிறது. இப்போ ஏ அப்படின்ற ஒரு பேரினம் இருக்கு, பி அப்படின்ற ஒரு பேரினம் இருக்கு. இந்த ரெண்டு பேரினங்களையும் நம்ம ஒற்றிட்டோம் அப்படின்னா ஒப்பிடும்பொழுது பல வகையான பொதுவான பல பண்புகளை வந்து நம்ம பார்க்க முடியும். நம்ம முன்னாடியே வந்து பார்த்தோம், சிற்றினங்களுக்கு இடையிலையும் வந்து பொதுவான பண்புகள், அதாவது ஒற்றுமைகள் வந்து நிறைய இருக்கும். அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் இரண்டு பேரினங்களை ஒப்பிடும்போது பொதுவான பல பண்புகளை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ எடுத்துக்காட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள், சிங்கம் மற்றும் சிறுத்தை இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா பேந்தேரா அப்படின்ற ஒரு சி சி பேரினத்தை சேர்ந்தது. ஓகேங்களா? பேந்தேரா அப்படின்றது ஒரு பேரினம். இந்த பூனெல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து ஃபெலிஸ் அப்படின்ற ஒரு பே சி பேரினம். ஓகேங்களா? ஃபெலிஸ் அப்படின்றது ஒரு பேரினம். இப்போ ஃபெலிஸ் பேந்தேரா இந்த பூனையும் நம்ம சிங்கம் புலியெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு சில பொதுவான பண்புகளை வந்து நம்ம பார்க்க முடியும். அதோடைய உருவ ஒற்றுமையிலையோ அந்த மாதிரியான ஒரு சில பொதுவான பண்புகளை வந்து நம்ம பார்க்க முடியும். அப்போ இரண்டு பேரினங்களை வந்து நம்ம ஒப்பிடும்போது அந்த பேரினங்களுக்கு இடையில ஒரு சில பொதுவான பண்புகளை வந்து நம்ம பார்க்க முடியும். எடுத்துக்காட்டு பேந்தேரா ஃபெலிஸ். ஃபெலிஸ் அப்படின்றது பூனையோட பேரினம். சரிங்களா? பூனை எல்லாமே இதுக்கு கீழே வரும். பேந்தேரா அப்படின்ற இந்த பேரினத்துக்கு கீழே தான் சிங்கம், சிறுத்தை எல்லாமே வந்து வரும். சரிங்களா? ஆனால் இன்னும் இங்கே ஒரு சில பேரினம் கொடுத்துருக்காங்க. ஹோமோ அப்படின்றது ஒரு பேரினம். இந்த ஹோமோ அப்படின்ற பேரினத்துக்கு கீழே தான் மனிதன்லாம் வரான். மஸ்கா அப்படின்றது ஒரு பேரினம், மஸ்கா டொமஸ்டிகா. ஸோ அதில் மஸ்கா அப்படின்றது பேரினம். மேஞ்சிஃபெரா அப்படின்றது ஒரு பேரினம். அதே மாதிரி ட்ரிட்டிகம் ஏஸ்டிவம், இதில் ஏஸ்டிவம் சாரி ஏஸ்டிவம் கிடையாது, ட்ரிட்டிகம் அப்படின்றது தான் வந்து பேரினம். சரிங்களா? ட்ரிட்டிகம் அப்படின்றது தான் பேரினம், ஏஸ்டிவம் அப்படின்றது சிற்றினம். சரியா? இப்போ ஒரு சில பேரினங்கள்லாம் என்னன்னு புரிஞ்சுதா? பேரினங்களுக்கு இடையில வந்து பல பொதுவான பண்புகள் இருக்கும். இப்போ அந்த பண்புகள் நம்ம பர்சன்டேஜ் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் பண்புகள் வந்து பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அப்போ பல பொதுவான பண்புகள் வந்து இரு பேரினங்களுக்கு இடையில நம்ம வந்து பார்க்க முடியும். அடுத்து இருக்கிறது வந்து குடும்பம். மூணாவது குடும்பம். இந்த குடும்பம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றுக்கொன்று தொடர்புடைய பல பேரினங்கள் ஒன்று சேர்ந்து குடும்பங்களை வந்து உருவாக்குது. ஸோ அப்போ குடும்பம் குடும்பம் அப்படின்றது வந்து ஒன்றுக்கொன்று தொடர்புடைய பேரினங்கள் இக்குழுவில் அமைந்துள்ளன. இது பேரினம் மற்றும் சிற்றினங்களை ஒப்பிடும்போது குறைவான ஒற்றுமைகளை கொண்டு காணப்படுகிறது. இப்போ வந்து ஏ அப்படின்ற ஒரு குடும்பம் இருக்குது, பி அப்படின்ற ஒரு குடும்பம் இருக்குது. இந்த ரெண்டு குடும்பத்தையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது பண்புகள் எல்லாமே வந்து ஒற்றுமையான பல பண்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் வந்து இருக்காது. ஸோ ஒற்றுமையான பண்புகளுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக தான் காணப்படும். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னா ஃபெலிடே அப்படின்னு எடுத்துக்கலாம். ஃபெலிடே அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா பூனைகள் இருக்கக்கூடிய குடும்பங்கள். சரிங்களா? கூ பூனைகள் எல்லாமே வந்து எது சொல்லுவோம், பூனைகள்னால் இந்த ஃபெலிஸ் அப்படின்றது வந்து நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய பூனைகள். இன்னும் ஒரு சில பூனைகள்லாம் இந்த பேரினத்துக்கு கீழே வரும். அதுக்கடுத்து பேந்தேரா அப்படின்றது வந்து ஒரு பேரினம். இந்த பேரினத்துக்கு கீழே வந்து சிங்கம், புலி, சிறுத்தை இது எல்லாமே வரும். இந்த பேரினங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து ஃபெலிடே அப்படின்ற ஒரு குடும்பத்துக்கு கீழே வருது. இப்போ இந்த ஃபெலிடே அப்படின்ற அந்த குடும்பத்தை எடுத்துக்கலாம். இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு குடும்பத்தை எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டு ஹோமினிடே அப்படின்ற ஒரு குடும்பம் இருக்குது. இது வந்து மனிதன்கள்லாம் வந்து இந்த குடும்பத்தில் தான் இருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா பண்புகள் ஏதாவது ஒற்றுமையாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ரொம்ப அதிகமான ஒற்றுமை பண்புகள்லாம் இருக்காது. குறைவான ஒற்றுமை கொண்ட பண்புகள் தான் வந்து காணப்படும். அப்போ குடும்பங்களுக்கு இடையில வந்து ஒற்றுமை அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்கும். பண்புகளுடைய ஒற்றுமை அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி இங்கே ஒரு சில குடும்பங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. மனிதனுடைய குடும்பம் என்னன்னா ஹோமினிடே, வீட்டு ஈ அதோடைய குடும்பம் என்னன்னா மசிடே. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், விலங்குகளுடைய குடும்பத்தை வந்து பெயரிடும்போது கடைசியில் வந்து டே அப்படின்னு சொல்லிட்டு முடியுது. ஓகேங்களா? டே அப்படின்னு முடிஞ்சாலே வந்து அதுக்கு பேர் என்ன அர்த்தம் அப்படின்னா குடும்பங்கள் அப்படின்னு அர்த்தம். ஹோமினிடே, மசிடியே, ஃபெலிடியே இதெல்லாம் என்ன அர்த்தம்? குடும்பங்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ கடைசி எழுத்து வந்து டீன்னு முடிஞ்சதுன்னா அது குடும்பங்களை வந்து குறிப்பிடுது அப்படின்றத அர்த்தம். சரிங்களா? அதுக்கடுத்து மா எடுத்துக்கலாம். தாவரங்களில் வந்து அனகார்டியேசி, கோதுமை அப்படின்றது வந்து போஏசி. அதே மாதிரி இந்த இடத்துல தாவரங்களில் வந்து குடும்பங்களுடைய கடைசி எழுத்து எப்படி முடியுது? ஏசி அப்படின்னு சொல்லிட்டு முடியுது. ஓகேங்களா? போஏசி, அனகார்டியேசி, சோலானேசி, யூபர்பேசி இந்த மாதிரி ஏசி அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அது பேர் வந்து தாவர குடும்பம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே, அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா வரிசை.
வரிசை அப்படின்றது என்ன அப்படின்னா சில பொதுவான பண்புகளை கொண்ட ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பல குடும்பங்களின் தொகுப்பு வந்து நம்ம வரிசை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு நம்ம பார்க்கலாம். பாலிமோனியல்ஸ் அப்படின்றது ஒரு தாவர வரிசை. ஓகேங்களா? தாவர உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரிசை. இந்த வரிசைக்கு கீழே வந்து பல வகையான தாவர குடும்பங்கள் ஒன்று ஒன்று சேர்ந்து வரும். அதே மாதிரி இந்த பாலிமோனியல்ஸ் அப்படின்ற இந்த வரிசைக்குன்னு ஒரு சில பொதுவான பண்புகள் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா மலரில் வந்து ஒரு சில பண்புகளை நம்ம சொல்லலாம். இந்த தாவரங்களுடைய மலர்களில் இருக்கக்கூடிய அந்த ஆண் இனப்பெருக்க உறுப்பு நாம இந்த இடத்துல மகரந்தம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மகரந்தம் அப்படின்றது வந்து அந்த மகரந்த கம்பி எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய இந்த இதழ்களில் வந்து ஒட்டி காணப்படும். ஸோ அப்போது மகரந்தங்கள் எல்லாமே வந்து இங்கே இருக்கக்கூடிய அல்லி இதழ்களோட ஒட்டி காணப்படுது. இது வந்து ஒரு மலர் பண்பு, பான் பாலிமோனியல்ஸ் அப்படின்ற இந்த வரிசைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பண்பு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேல்மட்ட சூர்பை வந்து இந்த மலர்களில் வந்து காணப்படும். இந்த மாதிரி ஒரு சில பொதுவான பண்புகள் இருக்கும். அந்த பண்புகளை கொண்டதை தான் நம்ம பாலிமோனியல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு கீழே வந்து குடும்பங்கள் வந்து ஒன்று சேர்ந்து இந்த பாலிமோனியல்ஸ் அப்படின்ற வரிசையை வந்து உருவாக்குது. இப்போ எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா கார்னிவோரா அப்படின்றது ஒரு வரிசை. இது விலங்குகளில் சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ கார்னிவோரா அப்படின்ற அந்த வரிசைக்கு கீழே ஃபெலிடியே, கெனடியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குடும்பங்கள் வந்து வருது. கெனடியே அப்படின்றது வந்து நாய்கள்லாம் வந்து இந்த குடும்பத்துக்கு கீழே தான் வரும். ஃபெலிடியே அப்படின்றது பூனை மாதிரியான உயிரினங்கள் எல்லாமே இந்த குடும்பத்துக்கு கீழே வரும். சரிங்களா? அப்போ வரிசை அப்படின்றது என்ன? சில பொதுவான பண்புகளை கொண்ட ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பல குடும்பங்களின் தொகுப்பை தான் வரிசை அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாலிமோனியல்ஸ் அப்படின்றது தாவரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரிசை. கார்னிவோரா அப்படின்றது விலங்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரிசை. சரிங்களா? அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு பார்க்கலாம். மனிதன் அப்படின்றவன் வந்து பிரைமேட்டா அப்படின்ற வரிசைக்கு கீழே வருவான். அண்ட் பிடிஇ அது வந்து டிப்டிரா அப்படின்ற வரிசைக்கு கீழே வரும். மா அது வந்து சாப்பின்டேல்ஸ் அப்படின்ற வரிசைக்கு கீழே வரும். கோதுமை இது வந்து போயல்ஸ் அப்படின்ற வரிசைக்கு கீழே வரும். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயத்த வந்து நான் சொல்லணும். இந்த இடத்துல தாவரங்களில் வந்து இந்த வரிசையோட கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு முடியும். சாப்பின்டேல்ஸ். ஓகேங்களா? அந்த மாதிரி ஏல்ஸ் அப்படின்னு முடிஞ்சிச்சு அப்படின்னா பாலிமோனியல்ஸ். இந்த மாதிரி ஏல்ஸ்னு முடிஞ்சிச்சுன்னா அது வரிசையை வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்னு அர்த்தம். பொதுவாக தாவரங்களுடைய வரிசையை முடிவில் வந்து ஏல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. சரிங்களா? இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏல்ஸ் அப்படின்னு முடிஞ்சிச்சுன்னா அது தாவரங்களுடைய வரிசையை வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, அடுத்து இருக்கக்கூடியது வந்து வகுப்பு. வகுப்பு அப்படின்றது பொதுவான பண்புகள் சிலவற்றை கொண்ட ஒன்றுக்கொன்று தொடர்புடைய வரிசைகளின் தொகுப்பை நம்ம வகுப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ வரிசைகள் ஒன்று சேர்ந்து வகுப்புகளை வந்து உண்டாக்குது. இப்போ எடுத்துக்காட்டு சொன்னால் அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். பிரைமேட்டா அப்படின்றது வந்து ஒரு வரிசை. அதே மாதிரி கார்னிவோரா அப்படின்றது ஒரு வரிசை. இந்த பிரைமேட்டா அப்படின்ற வரிசைக்கு கீழே குரங்கு, கொரில்லா, கிப்பன் இதெல்லாமே வரும். கிப்பன் அப்படின்றது ஒரு குரங்கு வகை தான். அதே மாதிரி கார்னிவோரா அப்படின்ற இந்த வரிசைக்கு கீழே புலி, பூனை, நாய் இதெல்லாமே வரும். ஸோ இதெல்லாமே இந்த வரிசையும் இந்த வரிசையும் ஒன்று சேர்ந்து பாலூட்டி அப்படின்ற வகுப்புக்கு கீழே வந்து வைக்கப்பட்டிருக்கு. அப்போ பாலூட்டி அப்படின்றது ஒரு வகுப்பு. இந்த வகுப்புக்கு கீழே வந்து வரிசைகள் வந்து இருக்கு. ஸோ அப்போ பாலூட்டி அப்படின்ற வகுப்புக்கு கீழே பிரைமேட்டா, கார்னிவோரா அப்படின்ற வகுப்புகள் வந்து வருது. ஸோ அப்போ இந்த மாதிரி பொதுவான பண்புகள் சிலவற்றை கொண்ட ஒன்றுக்கொன்று தொடர்புடைய வரிசைகள் எல்லாமே வந்து வகுப்புகளை வந்து உண்டாக்குது. சரிங்களா? இங்கே கொடுத்துருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு பார்க்கலாம். மனிதன் அப்படின்றவன் வந்து மெமாலியா அப்படின்ற வகுப்புக்கு கீழே வருவான். மெமாலியா அப்படின்றது என்ன? பாலூட்டி. சரிங்களா? பாலூட்டி அப்படின்ற வரிசைக்கு கீழே வருவான். அதே மாதிரி ஈ வந்து இன்செக்டா அப்படின்ற வரிசைக்கு கீ வகுப்புக்கு கீழே வருது. அன்மா அது வந்து டைகாட்டிலிடனே அப்படின்ற இருவித்திலை அப்படின்ற வரிசைக்கு கீழே வகுப்புக்கு கீழே வருது. கோதுமை அப்படின்றது மோனோகாட்டிலிடனே அப்படின்ற வகுப்புக்கு கீழே வருது. இதெல்லாமே வகுப்புகள். அடுத்து தொகுதி. தொகுதி அப்படின்றது வந்து ஒத்த தனித்துவ பண்புகளின் அடிப்படையில் சில வகுப்புகள் தொகுதியின் கீழ் வைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்புகள் எல்லாமே ஒரு சில வகுப்புகள் ஒன்றா சேர்த்து தொகுதியின் கீழே வந்து வச்சிருக்காங்க. இப்போ ஒரு தொகுதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தொகுதிக்குன்னு ஒரு சில தனித்துவமான பண்புகள் வந்து காணப்படும். அந்த பண்புகள் அடிப்படையில் அதுக்கு கீழே வந்து நிறைய வகுப்புகள் வந்து வைக்கப்பட்டிருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு சொன்னால் உங்களுக்கு புரியும். இந்த இடத்துல பாருங்க, கார்டேட்டா அண்ட் ஆர்த்ரோபோடா இதெல்லாமே என்னது? இதெல்லாமே தொகுதியோட பேர். ஸோ இந்த தொகுதிக்கு கீழே பல வகுப்புகள் வந்து காணப்படலாம். ஸோ அப்போ பல வகுப்புகள் ஒன்றா சேர்ந்து தொகுப்புகளை வந்து வச்சுருப்பாங்க. அந்த தொகுப்புகளுக்கு சாரி அந்த தொகுதிக்குன்னு ஒரு சில தனி சிறப்பு பண்புகள் வந்து காணப்படும். இப்போ கார்டேட்டான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த தொகுதிக்குன்னு ஒரு சிறப்பு பண்பு இருக்கும், தனித்துவமான பண்பு இருக்கும். அது என்ன அப்படின்னா இது எல்லாத்துக்குமே வந்து முதுகு நாண் அப்படின்னு சொல்கிற ஒரு அமைப்பு வந்து காணப்படும். அதே மாதிரி ஆர் ஆர்த்ரோபோடா அப்படின்றது எல்லாமே வந்து இணை கால்கள் வந்து காணப்படும். அந்த கால்கள் எல்லாமே வந்து இணைந்த கால்களாக வந்து காணப்படும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சில தனித்துவமான பண்புகள் வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் இருக்கும். இப்போ விலங்குகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்தம் பதினோரு தொகுதிகளாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தாவரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தாவரங்களை வந்து நம்ம பொதுவாக எப்படி சொல்லுவோம் அப்படின்னா பிரிவுகளாக வந்து பிரிச்சிருப்போம். அந்த இடத்துல தொகுதி அப்படின்றத நம்ம பயன்படுத்த மாட்டோம், பிரிவு அப்படின்றத வந்து நம்ம பயன்படுத்துவோம். இங்கே பாருங்கள், ஆஞ்சியோஸ்பெர்மே இது எல்லாமே என்னென்னா பிரிவோட பெயர். சரிங்களா? தாவரங்களை நம்ம பொதுவாக பிரிவு அப்படின்னு சொல்லுவோம், விலங்குகளை தொகுதிகள் அப்படின்னு சொல்லுவோம். விலங்குகள் மொத்தம் பதினோரு தொகுதிகளை கொண்டது. ஒவ்வொரு தொகுதிக்குமே ஒரு தனித்துவமான பண்பு இருக்கும். அந்த தொகுதிக்கு கீழே பல வகுப்புகள் ஒன்று சேர்ந்து வைக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி தாவரங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிரிவுகளாக நம்ம பிரிப்போம். தாவரங்கள் மொத்தம் ஐந்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த ஒவ்வொரு பிரிவுக்குமே ஒரு சில தனித்துவமான பண்புகள் வந்து இருக்கும். சரிங்களா? இந்த தாவரம் அண்ட் விலங்குகள் இந்த ஒவ்வொரு பிரிவு மற்றும் தொகுதிகளை தாவர உலகம் மற்றும் விலங்கு உலகத்தில் வந்து நம்ம தெளிவாக வந்து பார்ப்போம். சரிங்களா? இப்போ தொகுதி அண்ட் பிரிவுனா என்னன்னு புரிஞ்சுதா? சரி, அடுத்து இருக்கக்கூடியது உலகம். உலகம் அப்படின்றது வந்து எல்லா தொகுதிகளும் ஒன்றிணைக்கப்பட்டு உலகம் அப்படின்ற படிநிலையில் வைக்கப்பட்டிருக்கு. இப்போ எடுத்துக்காட்டு தாவர உலகம், விலங்கு உலகம், இதெல்லாமே உலகம். இந்த உலகத்துக்கு கீழே தான் வந்து இந்த தொகுதி படிநிலைகள் எல்லாமே வரும். இதுதான் வந்து உச்சபட்ச படிநிலை. இதுக்கு மேலே எந்த ஒரு படிநிலையுமே வந்து கிடையாது. சரிங்களா? எடுத்துக்காட்டு தாவர உலகம், விலங்குலகம். இப்போ தாவர உலகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் பல வகையான பிரிவுகள் ஒன்று சேர்ந்து தாவர உலகத்தை வந்து உருவாகும். மொத்தம் எத்தனை பிரிவுகள் இருக்குது? ஐந்து பிரிவுகள் இருக்குது. சரிங்களா? அந்த ஐந்து பிரிவுகள் என்ன, அதை ஒவ்வொன்றத்தையும் நம்ம தாவர உலகம் அப்படின்ற பாடத்தில் வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து விலங்குலகம். விலங்குலகத்தில் வந்து மொத்தம் பதினோரு தொகுதிகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு தொகுதி என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம விலங்குலகம் அப்படின்ற பாடத்தில் வந்து நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி அதுக்கு உலகம், அதுக்கு மேலே வந்து எந்த ஒரு படிநிலையுமே வந்து கிடையாது. இதுதான் வந்து உச்சபட்ச படிநிலை. அப்போ வகைப்பாட்டு பிரிவுகள் என்னென்ன அப்படின்றத ஒவ்வொன்றா புரிஞ்சுதா? ஸோ மொத்தம் வந்து ஏழு வகைப்பாட்டு பிரிவுகள் இருக்குது. அதை ஒவ்வொன்றத்தையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், உலகம், தொகுதி, பிரிவு, தொகுதி அல்லது பிரிவு. தொகுதி அப்படின்றது விலங்குகளை நம்ம குறிப்பிடுவோம், பிரிவு அப்படின்றது தாவரங்கள்ல. அதுக்கடுத்து வகுப்பு, வரிசை, குடும்பம், பேரினம், சிற்றினம். ஓகேவா? இதில் எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, பொது பண்புகள் வந்து மேல் நோக்கி செல்லும்போது எப்பவுமே வந்து குறையும். சரிங்களா? இங்கே பாருங்கள், சிற்றினத்திலிருந்து உலகம் நோக்கி செல்லும் பொழுது பொது பண்புகள், ஒரே மாதிரியான பண்புகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். இப்போ சிற்றினம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சிற்றினமும் இன்னொரு சிற்றினமும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ நமக்கும் அண்ட் இன்னொரு உயிரினம், இன்னொரு இப்போ குரங்கு, மனித குரங்கு எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கும் பார்க்கும்போது ஒரு சில ஒற்றுமைகளை வந்து நம்ம பார்க்க முடியும். அந்த ஒற்றுமைகள் அப்படின்றது அதிகப்படியாக வந்து காணப்படும். இதுவே நம்ம மேலே போகும்போது பேரினத்தில் அந்த ஒற்றுமைகள் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். குடும்பம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குடும்பத்துக்கும் இன்னொரு குடும்பத்துக்கும் இடையில வந்து ஒற்றுமைகள் வந்து ரொம்பவுமே வந்து குறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி மேலே போக போக சிற்றினம்லேருந்து உலகத்தை நோக்கி போக போக பொது பண்புகளுடைய அந்த அளவு அப்படின்றது குறைந்து கொண்டே போகும். ஸோ அதே மாதிரி மேலேருந்து கீழே வர வர பொது பண்புகளுடைய அளவு வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகும். உலகத்திலேருந்து சிற்றினத்தை நோக்கி வரும்போது பொது பண்புகள் எல்லாமே வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகும், ஒற்றுமைகள் எல்லாமே வந்து அதிகரிக்கும். இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ வகைப்பாட்டு பிரிவுகள் மொத்தம் ஏழு இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லியிருக்கேன், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பாடத்தில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அண்ட் அடுத்த ஒரு நல்ல சாப்டரில் வந்து சந்திக்கலாம்.